குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நமது அரங்கத்திற்கு வந்திருக்கிறார் மூத்த அரசியல் தலைவர், அதிமுகவின் கழக அமைப்பு செயலாளர் திரு semmalai அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
இப்போ திருமா அவர்கள் மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாடு நடத்தப் போவதாக அறிவித்திருக்கிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய மகளிர் அணி சார்பில் அக்டோபர் இரண்டாம் தேதி. இதுல பேசு பொருளா இரண்டு நாட்களாக இருக்கிறது என்ன அப்படின்னா, அதிமுகவுக்கு அவர் அழைப்பு விடுத்திருக்கிறார். இதுல வந்து மது விலக்குல அதிமுகவுக்கும் உடன்பாடு உண்டு, திமுகவுக்கும் உடன்பாடு உண்டு. அதிமுகவும் வந்து எங்க மாநாட்டுல கலந்துக்கலாம் என்ற ஒரு அழைப்பை விடுத்திருக்கிறார். இந்த அழைப்பு கூட்டணிக்கானதா அல்லது மாநாட்டுக்கானதா அப்படிங்கிறது தான் இப்போ விவாதமே.
அதாவது இப்படி எடுத்துக்கலாம். அவர் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இந்த மது விலக்கு சம்பந்தமாக மது ஒழிப்பு, போதைப்பொருள் ஒழிப்பு மாநாட்டுக்கு எங்களுக்கு அழைப்பு விடுத்திருப்பது எதை காட்டுகிறது என்று சொன்னால், நான் ஒரு ஒரு மூத்த அரசியல்வாதி என்கிற வகையிலே தீ எங்களோடு அவர் கூட்டு சேருவதற்கு சேரப்போகிறார் என்று நான் எடுத்தவுடன் எடுத்த எடுப்பிலே நான் சொல்ல மாட்டேன். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், அதாவது திரு திருமாவளவன் அவர்கள் திமுக கூட்டணியிலே அங்கம் வகிக்கிறார். மூன்றாண்டு காலம் அவர்கள் எது செய்தாலும் அதற்கு ஆதரவாக இருந்தார். ஆனால் இப்பொழுது சமீப காலமாக போர்க்குரல் எழுப்பியிருக்கிறார். அதில் இதுவும் ஒன்று. நான் எப்படி கருதுகிறேன் என்று சொன்னால், திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணியிலிருந்து விலகுவதற்கு அல்லது தயார் அதாவது விலக தயாராகிவிட்டார் என்பதாக வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அவர் எங்களோடு சேருவாரா சேரக்கூடாதா, சேருவாரா சேரமாட்டாரா என்பது பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். அதற்கு காலம்தான் பதில் சொல்லும். ஆனால் திமுக கூட்டணியிலிருந்து விலகுவதற்கான ஒரு அறிகுறியாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். காரணம், அதாவது இந்த வேங்கைவயல் சம்பந்தமாக பிரச்சனை அப்பொழுது கிளப்பினார். அதற்கு பிறகு இந்த பிரச்சனையை கையில் எடுத்திருக்கிறார். இன்னொரு பிரச்சனை, பழனியிலே முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்தி அதில் போட்ட தீர்மானத்திற்கும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். ஆக இந்த மூன்றாண்டு காலம் அடக்கி இந்த கூட்டணி தர்மத்திற்கு கட்டுப்பட்டு அடக்கி வாசித்த விசிகாவினுடைய தலைவர் திரு திருமாவளவன் அவர்கள் இப்பொழுதுதான் பொது நன்மை கருதி, மக்களுடைய நலன் கருதி குரலை இப்பொழுது ஒழிக்க தொடங்கியிருக்கிறார். எனவே இது வந்து திமுக கூட்டிலிருந்து விலகுவதற்கான ஒரு சமிக்கையாக எடுத்துக்கொள்ளலாம்.
மக்களின் நலன் கருதினா நீங்க சொல்ற மாதிரி இந்த மூன்று ஆண்டு காலமும் மதுவும் இருந்தது, அந்த வேங்கைவயல் பிரச்சனைக்கும் இன்னும் வந்து தீர்வு காணப்படலை.
தீர்வு தீர்வு
இருந்தாலும் கூட்டணி தர்மத்துக்காக மக்களுடைய நலனை அடகு வைத்து விட்டார்னு எடுத்துக்கிறதா?
இல்லை, அடகு வைத்து விட்டார்னு சொல்ல முடியாது. ஏன்னா காரணம், திருமாவளவன் அவர்கள் நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது அவரும் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார். அவர் நாடாளுமன்றத்திலே பேசுகிற போது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உறுதியாக இருப்பார், பின்வாங்க மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு தலைவர், அவரை நான் மதிக்கிறேன். எனவே அவர் வந்து வேண்டுமானால் கூட்டணி தர்மத்திற்காக வேண்டுமானால் அவர் மௌனம் சாதித்திருக்கலாமே தவிர அவர் கொண்ட கொள்கையிலிருந்து அவர் என்றைக்கும் தன்னை மாற்றிக்கொண்டதில்லை. நான் கூட கேள்விப்பட்டேன், அது உண்மையா அது பொய்யா என்று தெரியாது. அவரே கூட ஒருவரிடம் மனமிட்டு பேசியிருக்கிறார். இந்த கூட்டணியிலே இருப்பதால் சுயமாக நாங்கள் ஒரு அறிக்கை கூட விட சுதந்திரம் இல்லை. அப்படி ஏதாவது மக்கள் நலன் கருதி அறிக்கை விட்டால் கூட்டணியினுடைய கூட்டணிக்கு தலைமை தாங்கிற தலைமை தாங்கிற கட்சியினுடைய தலைமை எங்களை கண்டிக்கிறது என்று கூட சொன்னதாக தகவல். அதை நான் அது உறுதிப்படுத்தாத செய்தி. இது என்ன இதிலிருந்து தெரிகிறது என்று சொன்னால், ஏதோ கொஞ்சம் மன வருத்தத்தில் இருக்கிறார். இப்பொழுது கூட அது மட்டுமல்ல, சிபிஎம்ஐ எடுத்துக்கொள்ளுங்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பொதுச் செயலாளர், மாநில பொதுச் செயலாளர் பாலகிருஷ்ணன் அவர்கள், அவரும் இப்பொழுது இந்த போக்குவரத்து போக்குவரத்து தொழிலாளர் பிரச்சனைக்கு குரல் கொடுக்கிறார்.
மின்கட்டணம்,
அதே மாதிரி வேங்கைவயல் பிரச்சனைக்கு குரல் கொடுக்கிறார்.
இப்ப மின்கட்டண உயர்வுக்கு கூட போராடினாங்க.
மின்கட்டண உயர்வுக்கு போராட்டமே நடத்துகிறார். ஆக இப்பொழுதுதான் அதாவது பூனைக்குட்டி வெளியிலே வருகிறது, பூனைக்குட்டி வெளியிலே வர ஆரம்பித்திருக்கிறது. ஆனால் அந்த பூனைக்குட்டி எங்கு போய் சேரும் என்று தெரியாது. ஆக ஆளுகிற கட்சியினுடைய அந்த கொள்கை, அந்த நிர்வாகம் அவர்களுக்கு கொஞ்சம் சங்கடத்தை, மனச்சஞ்சலத்தை ஏற்படுத்தியதன் காரணமாகத்தான் இது இது போன்ற வகையிலே எதிரொலிக்கிறது.
அதிமுகவுக்கு அழைப்பு அப்படிங்கும்போது நீங்க சொன்னீங்க பூனைக்குட்டி வெளியே வந்ததுன்னு, அந்த பூனைக்குட்டி எங்கே போகும்? திமுக இல்லைன்னா வேற எங்கே போகும்னு ஒரு கேள்வி இருக்கா?
அதாவது கூட்டணி நிரந்தரமானதல்ல. அதாவது கூட்டணியிலே சேருவதற்கு பத்து காரணங்கள் கூட இருக்கலாம். ஆனால் கூட்டணி விட்டு வெளியேறுவதற்கு ஒரு காரணம் போதும், ஒரு காரணம் போதும்.
அப்படி இவர்கள் கூட்டணியில் இப்போது தொடர்ந்து பத்தாண்டுகள் இருப்பதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் திராவிட அதாவது திரு திருமாவளவனோ திரு பாலகிருஷ்ணன் அவர்களோ அந்த கூட்டணி வெளியேறுவதற்கு ஒரு காரணம் போதும்.
ஆனா இப்ப வெளியே வருவாங்களா சார்? அவங்க வந்தா அதிமுகவுல கூட்டணி சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கா? அது அதிமுக என்ன நிலைப்பாடுல இருக்காங்க?
இல்லை, அதுதான் இப்போ
விசிகவை இணைத்து கொள்ளும் நிலையில இருக்கிறாங்களா?
அதாவது எங்களுடைய கருத்து என்னன்னா, நான் பல விவாதத்தில் சொல்லியிருக்கேன். அதாவது இப்பொழுது ஆளுகிற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி பலத்தால் தான் ஆட்சியும் தக்க வைத்து கொண்டிருக்கிறது, தேர்தலிலும் வெற்றி பெற்று வருகிறது. அது மறுக்க முடியாத உண்மை. கூட்டணி பலம் தான் அவர்களுக்கு அது. ஆனால் அதற்காக கூட்டணி பலம் இருக்கிறது என்பதற்காக மக்கள் விரோத செயல்களில் ஈடுபடுகிற போது அந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் பொறுத்து கொண்டு இருக்க மாட்டார்கள். எனவே வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு காரணம் போதும், ஏதாவது ஒரு காரணம் போதும்.
ஆனா வெற்றின்னு அங்க இருக்கே சார். ஒரு காரணமும் நீங்க சொல்ற விமர்சனங்கள்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு கூட திருமா அவர்களா இருக்கட்டும், கூட்டணி கட்சி தலைவர்களா இருக்கட்டும் வச்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. ஆனா தேர்தல் அரசியல்னு வந்தா அவங்க சேர்ற இடம் திமுகவா தான் இருக்கு. அப்ப அங்க கூட்டணி வெற்றியை தரக்கூடிய கூட்டணியை விட்டு வெளியே வர அவங்க தயாரா இருப்பாங்களான்னு ஒரு கேள்வி வைக்கப்படுகிறது. இப்ப அதிமுக என்ன எதிர்பார்ப்புல அந்த கட்சிகள் வரும்னு நினைக்கலாம்? ஏன்னா திரும்ப திரும்ப அதிமுக என்ன சொல்றீங்க, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எங்கள் பக்கம் வரும்ங்கிறீங்க. என்ன நம்பிக்கையில அவங்க வருவாங்க?
அதாவது இந்த ஆட்சி மீது மக்களுக்கு இருக்கிற கோபம் இன்றைக்கு வெறுப்பாக மாறி இருக்கிறது. அந்த அதிருப்தி வெறுப்பாக மாறுகிற போது, அதாவது அரசியல் தேர்தல் அரசியலே உங்களுக்கு தெரியாதல்ல, சாதக பாதகம்தான். அதாவது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழிலே ஒரு பலமான கூட்டணி அண்ணா அவர்கள் அமைத்தார் என்று சொன்னால் அன்றைக்கு இருந்த ரெண்டே பிரச்சனை, ஒன்று மொழி பிரச்சனை, இன்னொன்று அரிசி பற்றாக்குறை. இந்த இரண்டு காரணங்களாலேயே அன்றைக்கு இருந்த அந்த காங்கிரஸ் ஆட்சிக்கு மக்களிடம் ஒரு பெரிய கோபத்தை உருவாக்கி இந்த கூட்டணி சேருவதற்கு ஒரு காரணமாக அமைந்தது. அதுவும் எதிரும் புதிருமாக இருந்த கூட்டணி, சுதந்திரா சுதந்திரா முதலாளித்துவ கொள்கை, கம்யூனிஸ்ட் தொழிலாளர் வர்க்கம் ஆகிய இரண்டையும் சேர்த்தார். அதேபோல் ம பொ சி அவர்கள், ஆதித்தனார் அவர்கள் இருவரும் எலியும் பூனையுமாக இருந்தவர்கள், அவர்களை சேர்த்தார். ஃபார்வர்ட் பிளாக்கை சேர்த்தார், முஸ்லீம் லீக்கை சேர்த்தார். இது மாதிரி ஒரு அதாவது ஒரு காரணம், அதாவது ஒரு அதாவது மிராக்கல் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு ஒரு மிராக்கல் நடக்கும்போது எந்த அணி வெற்றி பெறும் என்கிற ஒரு சூழ்நிலை வருகிற போது நீங்கள் எதிர்பார்க்கிற மாதிரி கூட்டணியிலிருந்து வெளியேறி ஜெயிக்கிற பக்கம் வந்துடுவாங்க.
நாங்க எதிர்பார்க்கல சார், அதிமுக தான் எதிர்பார்க்குது. அந்த அணி திமுக அணியிலேருந்து கட்சிகள் வருமா அப்படின்னு.
வருவதற்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதான் சொல்றேன், கூட்டணியில் தொடர்வதற்கு பத்து காரணங்கள் இருந்தாலும் வெளியேறதுக்கு ஒரு காரணம் போதும்.
சரி, திருமாவுடைய இந்த மாநாட்டில் அதிமுக கலந்து கொள்ளுமா சார்? அதை பற்றிய எந்த அறிக்கையும் வெளிவரவில்லையே.
இல்லை, அதாவது நிருபர்கள் கேட்கிற போது அந்த பதிலை சொல்லி ஒத்த கருத்துடையவர்கள் யாராக இருந்தாலும் அது ஒரு இரண்டு கட்சிகளுடைய பெயரை சொல்லியே அந்த இரண்டு கட்சிகள், அதாவது மதவாத கட்சி, ஜாதி ஜாதி கட்சி, அந்த இரண்டு கட்சிகளை தவிர இந்த ஒத்த இந்த கொள்கையிலே ஒத்த கருத்துடையவர்கள் வந்து எங்களோடு இணையலாம் என்று சொல்லியிருக்கிறார். அதாவது அது பேட்டியிலே சொன்னது. இப்போ நாங்களும் ஒரு ஆர்கனைஸ்டு பார்ட்டி, ஆண்ட கட்சி, அந்த கொள்கையிலும் உடன்பாடு உள்ள கட்சி இருந்தாலும் முறையாக அழைப்பு வர வேண்டும். அதற்காக ஏதோ ஒரு பேட்டியிலே சொல்லிவிட்டார் என்று என்பதற்காக நாங்கள் அழையாத விருந்தாளியாக போய் கலந்து கொள்ள முடியாது. முறையாக வருகிற போது என்னுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் முடிவெடுப்பார், கலந்து கொள்ளலாமா வேண்டாமா என்று முடிவெடுப்பார். அது அவருடைய அழைப்பு கிடைத்த பிறகு எங்களுடைய பொதுச் செயலாளர் முடிவெடுப்பார்.
மது விலக்கை நடைமுறைப்படுத்தும் அப்படின்னு அதிமுக உறுதி கொடுக்க முடியுமா
மது ஒழிப்பு, போதைப்பொருள் ஒழிப்பை பொறுத்தவரையிலே யாரும் மாறுபட்ட கருத்து கிடையாது. நாங்களும் அந்த கொள்கையில் மா மது விலக்குக்கு உடன்பட்டவர்கள் தான்.
சார்? இதற்கு நான் வரலாறு கொஞ்சம் சுருக்கமா நான் எதிர்பார்க்கிறேன். ஜெயலலிதா அவர்கள் படிப்படியாக மதுக்கடைகளை மூட முயற்சி செய்தார் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா இந்த மது விலக்கை ரத்து பண்ணினதே எம்ஜிஆர் அவர்கள் தான் அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்குதே சார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இந்த மதுவிலக்கு ரத்துன்னு கலைஞர் அவர்கள் கொண்டு வரும்போது எம்ஜிஆர் அவர்கள் பொருளாளராக இருந்தாரா?
இல்லை இல்லை,
அப்ப அதை வந்து அவர் வரவேற்றார். அதற்காக ஒரு குழு போடப்பட்டதுல எம்ஜிஆர் அவர்கள் இருந்தார். மது குடிக்காதவர்களை எல்லாம் அதுல வந்து இணைத்து கொண்டு செயல்படுத்தினார். திரும்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல மது குடிக்கிறவர்கள் மீது கடுமையான சட்டங்கள் எல்லாமே போட்டாரு அப்படின்னு
அதாவது அதாவது நாடு கடத்துகிற சட்டத்தை போட்டார், ஊர் ஊரை விட்டு ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறது, அது மாதிரி கடுமையாக கொண்டாந்தார்.
போட்டார். ஆனா அது வந்து கடைசியில அரசியல் ரீதியா பார்க்கும்போது தோல்வி அடைஞ்சிருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றுல அந்த மது விலக்கை ரத்து பண்ணி விட்டார். அப்ப ஆரம்பிச்சதுதான் இந்த வியாபாரமே, அந்த மது வியாபாரம், சாராய வியாபாரம் அப்ப ஆரம்பிச்சதுதாங்கிறத எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை இல்லை, அது அப்படி அது இல்லை இல்லை அதை வந்து அவர் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி அவர் வந்து மது விலக்கில் உறுதியாக இருந்தவர். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை பொறுத்தவரையிலும் நீங்களே கூட அவர் நடிக்கிற திரைப்படத்திலே மது அருந்துவதை கூட அவர் அனுமதிப்பது அனுமதித்ததில்லை, சிகரெட் பிடித்ததை அனுமதித்ததில்லை. அது போன்ற அதாவது தனி மனித ஒழுக்கத்தை விட நாட்டு மக்களிடம் அந்த ஒழுக்கம் இருக்க வேண்டும். இப்போ வந்து இந்த மதுவினால் போதைப் பொருளால் தானே சட்டம் ஒழுங்கே சீர்கெடுது, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் பலாத்காரம்.
ஆனா அரசியல் ரீதியா பார்க்கும்போது தனி மனித ஒழுங்கு கடைபிடித்தாலும்
இல்லை, அரசியல் ரீதியாக நீங்கள் சொன்னதை ஒத்துக்கிறேன். ஒரு காலகட்டத்தில் அவர் கொண்டு வந்ததுக்கு காரணமாக இருந்தார். அதே சமயத்தில் அதை ஒழிச்சிட்டு கடுமையான சட்டத்தையும் கொண்டு வந்தார். அதற்கு பிறகு கலைஞர் அவர்கள் அதை புதுப்பிச்சிட்டார். அதுதான் அதுதான் இல்லையா?
இல்ல இல்ல அதுக்கு இடைப்பட்டத இல்லையே. நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல அவர் பண்ணின எம்ஜிஆர் அவர்கள் ரத்து செய்தத
இல்லை இல்லை இல்லை, அதுதான் அதுதான் தவறு. அதாவது அதாவது அல்ல இல்லை அதாவது ரத்து செய்தது, அந்த ரத்து அந்த ரத்து செய்யறது இல்லை, அதை கொண்டு வந்துட்டு அதை நிறுத்திட்டு கடுமையான சட்டத்தையும் போட்டார். அதற்கு பிறகுதான் கலைஞர் கொண்டாந்தார். கொண்டு அதாவது அதை ஒத்துக்கிறேன். எம்ஜிஆர் பீரியட்லையும் அந்த சாராய இல்லை சாராய இல்லை சாராய அது அப்போ அது அது டாஸ்மாக் கிடையாது, சாராயம்.
நான் என்ன கேட்கிறேன், எம்ஜிஆர் அவர்கள் எண்பதுக்கு மேல எண்பத்தி ஒண்ணு, அதுக்கு கலைஞர் பீரியட் இடைப்பட்ட காலம் சொல்லுங்க. இந்த சாராயத்தை நீங்க எப்படி சொன்னாலும் பொருள் ஒண்ணுதானே சார்?
சால சாராய விற்பனை வந்து உண்மைதான்.
உண்மைதானே.
அது வந்து அதனால் தீங்கு ஏற்படுகிறதுன்னு சொல்லி புரட்சி தலைவர் மறுபடியும் இது பண்ணி கடுமையான சட்டத்தையும் கொண்டாந்தார். அப்புறம் வருமானத்துக்காக கலைஞர் மீண்டும் வந்து டாஸ்மாக் கொண்டாந்தார்.
எம்ஜிஆர் செஞ்சது, அதற்கு பிறகு கலைஞர் தொடர்ந்தார்.
அதை டாஸ்மாக் அவர் கொண்டாந்தது அது இல்லை, அது நம்ம மறைக்கலையே, நான் மறைக்கலை.
அப்படி சொல்லுங்க நீங்க. அந்த உண்மையை எப்படி மறைச்சிட முடியும்?
தலைவர் தலைவர் காலத்திலும் சாராயம் விற்பனையில் இருந்தது, ஒத்துக்கிறேன் நான், அதை மறுக்கவே இல்லை.
அப்ப அந்த மாதிரி வழியில ஆனா அதோட இதுவா
ஆனால் அதை அதை இதையும் ஒத்துக்கணும். கடுமையான சட்டத்தையும் போட்டாரு, நாடு கடத்திய சட்டம்,
போட்டாரு. ஆனா அரசியல் ரீதியா அதற்கு பிறகு அவர் வந்து அதை வாபஸ் வாங்கிட்டாரு அப்படிங்கிறதையும் நம்ம பதிவு செய்ய வேண்டியதுல இருக்கு.
நாடு கடத்திய சட்டம்.
பொறுத்திருந்து பார்க்கலாம் சார், எப்படி கூட்டணி அமைய போகிறது. அந்த கூட்டணி அப்படிங்கிறது முக்கியமான விஷயமா பார்க்கப்படுகிறது. அதிமுக பக்கம் அந்த வலிமையான கூட்டணி, மெகா கூட்டணி அமையுமா? அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் இபிஎஸ் எதிர்பார்த்த மாதிரி நீண்ட காலமாவே அது எதிர்பார்க்கிறார், அது அமையுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அதாவது ஒரு கூட்டணி அமைவதற்கு அந்த காலச்சூழல் ஒத்து வர வேண்டும். இப்பொழுது என்னை பொறுத்தவரையிலே அந்த காலம் கனிந்து வருகிறது. அதைத்தான் நான் சொல்லுகிறேன். ஆளுகிற கட்சியின் மீது மக்களுக்கு இருக்கிற அதிருப்தியை அதிருப்தி வெளிப்படுகிற போது, அது கோபமாக மாறுகிற போது, அந்த கூட்டணியில் இடம்பெறுகிற கட்சிகள் மக்களுக்கு விரோதமாக செல்ல மாட்டார்கள். ஆக மக்கள் எண்ணுகிறார்களா, என்ன எண்ணுகிறார்கள், இந்த ஆட்சி மாற்றப்பட வேண்டும் என்று மக்கள் விரும்பினால் நிச்சயமாக கூட்டணி கட்சியில் இருக்கிற தலைவர்கள் மக்களுக்காகத்தான் அவர்கள் இருப்பார்களே தவிர, ஏதோ தன்மானத்துக்காகத்தான் இருப்பார்களே தவிர சன்மானத்துக்காக அவர்கள் இருக்க மாட்டார்கள். தன்மானம் முக்கியம். எனவே கூட்டணி கட்சி திமுக இருக்கிற கூச்ச கூட்டணி தலைவர்களுக்கு தன்மானம் முக்கியம். என்னதான் இவர்கள் திமுக முயன்றாலும் பசை போட்டு ஒட்டி ஒட்ட வைத்துக் கொண்டிருக்க முடியாது. பசை போட்டு கூட்டணி கட்சிகளை ஒட்ட வைத்துக் கொண்டிருக்க முடியாது. ஒரு ஆளுங்கட்சியாக எவ்வளவு காலத்திற்கு ஏமாற்ற முடியும்? நிச்சயமாக அது வாய்ப்பில்லை. எனவே அந்த தன்மான உணர்வோடு பல கட்சிகள் வெளியேறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சூழ்நிலை வருகிற போது நாங்கள் எங்களுடைய இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, நாங்கள் நாடாளுமன்ற தேர்தல் கூட ஒரு பெரிதாக ஒரு பொருட்டாக கருதவில்லை. எங்களுடைய இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல். அந்த தேர்தலிலே நாங்கள் வெற்றி பெறுவோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமையும். அதற்கு கூட்டணி பலமான ஒரு கூட்டணியை, நீங்கள் சொன்னது போல் மெகா கூட்டணியை எங்களுடைய பொதுச் செயலாளர் மாண்பு எடப்பாடியார் அவர்கள் அமைப்பார்கள். மக்கள் இந்த ஆட்சியின் மீது இருக்கிற வெறுப்பின் காரணமாக இந்த மக்கள் விரோத ச கட்சி ஆட்சியை அகற்றப்பட வேண்டும் என்ற அந்த ஒத்த புள்ளியிலே மக்கள் ஒன்று திரண்டு எங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். நிச்சயம் அதை எதிர்பார்க்கலாம், நல்லதே நடக்கும்.
நன்றி சார் உங்களுடைய கருத்துக்களுக்கு.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.